கில்லி படம் பார்த்துருக்கீங்களா? விஜய் படம். அந்த மாரி மியூசிக்கு அந்த மாரி நடிச்சிருக்காப்புல தம்பி விஜய் பிரசாத். நான் இதெல்லாம் சொல்லினா தான் நீ உங்களுக்கெல்லாம் புரியும், இல்லைன்னா வந்து நான் பேச வேஸ்ட் ஆயிரும். விஜய், நடிகர் விஜய் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அடுத்து முதலமைச்சருக்காக ஆக போகிறங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவரு கூட ஃபஸ்ட்டு படம் நாளைய தீர்ப்பு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, 67 பேர் சேர்ந்து இந்த படத்தை எடுத்தாங்க. ஸ்ரீ சவரி ஐயப்பன். அதில் 3 பேர் தான் ஜெயிச்சாங்க. அதில் யாருன்னா ஒன்று ராஜா, ஒன்று ஆறுமுகம், ஒன்று Senthil. Number 1 producer, sorry Karthik தான் ஆறுமுகம் சொல்லிட்டேன். 3 பேர் எடுத்து நீ நிற்கிறாங்க. ஏன் இதை வேணா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இந்த படம் வெற்றி ஆகிறதுக்கு காரணம்னா, இந்த படம் வந்து கில்லி படம் பார்த்துருக்கீங்களா? விஜய் படம். அந்த மாரி மியூசிக்கு அந்த மாரி நடிச்சிருக்காப்புல தம்பி விஜய் பிரசாத். நான் இதெல்லாம் சொல்லினா தான் நீ உங்களுக்கெல்லாம் புரியும், இல்லைன்னா வந்து நான் பேச வேஸ்ட் ஆயிரும். விஜய், நடிகர் விஜய் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அடுத்து முதலமைச்சருக்காக ஆக போகிறங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவரு கூட ஃபஸ்ட்டு படம் நாளைய தீர்ப்பு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் எப்படி நீ வந்திருக்காங்கிறத சொல்ல வரேன். நாளைய தீர்ப்பு ஒரு படம், அவரோட சொந்த படம். எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்டரு. அந்த படம் வந்து லைலா காலேஜில் ஷூட்டிங் நடக்குது. அதுக்கு முன்னே நாங்கள் சினிமாவுக்கு வந்துட்டோம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டு. அப்போ நான் சேத்துப்பட்டில் இருக்கேன். அப்போ லைலா ஷூட்டிங் நடக்கும்போது நாங்கள் அப்படியே நடந்து சேத்துப்பட்டு நடந்து சான்ஸ் கேட்கறதா அப்படி போனோம் எஸ் ஏ சந்திரசேகர் பார்க்க. அங்கே போனால் மிமிகிரி தாமு இருக்கார்ல, நடிகர் தாமு, அவருக்கு வந்து 7 டேக்கு 8 டேக்கு வந்து சாட்டு வரல. இது நான் உண்மை. நீங்கள் எஸ் எஸ் சந்திரசேகர் பற்றி கேட்கலாம், இல்லை விஜய் இருக்காப்புல, இல்லை தாமு மிமிகிரி தாமு கேட்கலாம். அப்போ நாங்கள் போய் நின்று சான்ஸ் கேட்கலாம் போய் நிற்கும் போது நானும் என்னோடய தம்பி பையனும் போய் நின்னோம். நிற்கும் போது பார்த்தா தாமு அப்படி கூப்பிட்டார், ராஜா கூப்பிட்ற மாதிரி, தம்பி இங்கே வா, ஜூஸ் சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு, மட்டன் சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, எது வேணுமானாலும் சாப்பிடு, ஃபிலிமை சாப்பிட்டா இப்படியே ஓடி போயிடுனாரு. இது சத்தியம். இது யாரா மிமிகிரி தாமு கூப்பிட்றாரு. இல்லை சார் நான் ஒழுங்காக பண்ணுறேன் சார் அப்படின்னால மறுபடியும் 9 டேக். ஏன்னா அப்போ ஃபிலிம் தான், இன்றைக்கி 100 டேக் எடுத்தாலும் எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இல்லை ஒன்று என்ன பண்ண சொல்லி அந்த படத்தை பார்த்து நான் கேட்க சான்ஸே கேட்கல. எப்படியே அவ்வளோ பெரிய மிமிகிரி தாமாலேயே சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதேமாரி தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் படம் 3 படம் ஓடல. அப்புறம் பார்த்தாரு ரசிகன் ஒரு படம் எடுத்தார், அப்புறம் ஏதோ எடுத்துல. அதுக்கப்புறம் பூவே உனக்கான ஒரு படம். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த கஷ்டப்பட்டு இவங்க வந்தது தான் அந்த பாயின்னு சொல்ல, வேறு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அப்போ ஏவிஎம்ல பெரிய குடும்பம்னு ஒரு படம், பிரபு நடித்த படம். ஏன்னா நீங்கள் உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதுங்கிறத சொல்ல வரேன். அப்போ Vikram director Vikram, Ravikumar, S S Chandrasekhar, ஸ்ரீவித்யா எல்லாம் அப்படியே ஏவிஎம் உள்ளே வந்துட்டுருக்கோம். அப்போ நான் அப்படியே உள்ளே போகிறேன். அப்போ கூப்பிட்டு சொல்கிறேன், எஸ் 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 விக்ரமை கூப்பிட்டு, என் பையனை நீங்கள் நடிக்க வச்சிருக்கீங்கன்னாரு. படம் பேருனா பூவே உனக்காக. அதேமாரி தான் இன்றைக்கி இவங்க 3 பேருமே அந்த சௌரி ஐயப்பங்கிற படத்தில் கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையுமே பார்க்காத ஆள் இல்லை, கேட்காத ஆள் இல்லை, காசையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து நிற்கிறாங்கன்னா இவங்களோட உழைப்பு, இவங்களுடைய உண்மையான 3 பேரோட எண்ணம் தான். அதுக்காக தான் இந்த நான் விஜயை பற்றி சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி விஜய் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க, அடுத்த முதல்வர்ன்றாங்க. அது 1000 எப்படி இருக்கும். அவருடைய கஷ்டத்தை நான் சொன்னது காரணம்னா அந்த நிலைமை வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து இவங்களும் ஒரு பிடிச்சா நிற்கிறாங்கிறதுனால தான் நான் பேசுகிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எப்படி கில்லின்னு நான் எதுக்கு சொன்னேன்னா, இந்த விஜய் பிரசாத் நடித்தது அந்த மியூசிக்லாம் வந்து அந்த ஸ்டைலில் இருக்குது. படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நேரம் அதிகமாக இல்லைங்கிறதுனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ண சங்கம் பண்ணோம். அப்புறம் இன்னொன்று, 24 கிராஃப்ட்டுமே எங்கள் சங்கத்தில் இருக்குது. நீங்கள் இருக்கிற பத்திரிகாரங்களோ நடிகர்களோ டெக்னீஷியன்ஸ் எந்த சூழ்நிலையிலையும் எந்த இருந்தாலும் என்னோடய சங்கத்தில் கார்டு எடுத்துகிட்டு நீங்கள் எங்கெல்லாம் ஒர்க் பண்ணலாம், எந்த சூழ்நிலையும் பயப்பட வேண்டாம், எதை பற்றி யோசிக்க வேண்டாம். அனைவருக்குமே எல்லா சங்கத்துக்குள்ள கார்டு அத்தனை பிஆர்ஓலேருந்து சாதாரண டீ காய் போடுற கார்டு வரைக்கும் எங்கள் சங்கத்தில் இருக்குது. அதுக்கு நான் ஃபுல் இறங்கி சப்போர்ட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.